வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற முடிவை எடுத்தது யார்? இது ரிசர்வ் வங்கியின் ஆலோசனை என்று இதுவரை மத்திய அமைச்சர்கள் கூறிக்கொண்டு வந்தார்கள். இப்போது ரிசர்வ் வங்கி நாடாளுமன்ற குழு ஒன்றுக்கு அளித்த அறிக்கையில் மத்திய அரசுதான் இந்த பண செல்லாது என்ற முடிவை எடுத்து அறிவிக்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கியை அறிவுறுத்தியது என்று அறிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் மத்திய அரசு என்ன சொல்லி இருந்தது? தீவிரவாதிகளிடம் புழங்கும் பணத்தை ஒடுக்குவதற்கும் நாட்டின் கருப்பு பண புழக்கத்தை தடுப்பதற்கும் இந்த முடிவு என்று அந்த அறிக்கையில் கூறியிருப்பதாக ரிசர்வ் வங்கி இப்போது கூறியிருக்கிறது. ஆனால் இப்போது மோடி கூறுகிறார், நாட்டில் கேஷ்லெஸ் எக்கானமி, ரொக்க பண பரிவர்த்தனையை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இப்போது கூறுகிறார். ஆக மத்திய அரசு இதில் இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு இருக்கிறது. பொதுவாக இப்படிப்பட்ட பணம் தொடர்பான முடிவுகளை ரிசர்வ் வங்கி எடுத்து அறிவிப்பதுதான் வழக்கம். ஆனால் மோடி ஆட்சி ரிசர்வ் வங்கிக்கு உத்தரவு போட்டு ரிசர்வ் வங்கி அதை இப்போது பின்பற்றி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனுடைய விளைவு என்ன? நடப்பு நிதி ஆண்டு வளர்ச்சி ஏழு சதவீதமாக இந்தியாவில் குறையும். இதற்கு காரணம் மோடி அரசு எடுத்த இந்த பணம் செல்லாது என்ற அறிவிப்பு தான் என்று உலக வங்கி கணித்திருக்கிறது. ஆக மோடி அரசின் இந்த தவறான முடிவு அவர்களையும் தவறான கருத்துக்களை தெரிவிப்பதற்கு வழிவகுத்ததோடு மக்களையும் தீராத இன்னலுக்கு உள்ளாக்கி இருந்திருக்கிறது. மக்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.